This is my sweet lifestyle. நானும் கண்டினியூஸாக வீடியோ போடணும் போடணுன்னு பார்க்குறேன். பட் ஆனால் வந்து வீடியோஸ் போட முடியல. ஏன்னா கொஞ்ச நாளாக வந்து பாத வலியாக இருக்குது. அதனாலே வந்து ரொம்ப நாள் நின்றுக்கிட்டு வேலை செஞ்சாலும் சரி, அதேமாரி நடந்துக்கிட்டு இருந்தாலும் சரி, ரொம்ப கால் வலிக்குதுங்கிறனால வந்து கண்டினியூஸாக வீடியோ போட முடியல. வேலையுமே வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப வேலை வந்து நின்றுக்கிட்டு செய்ய முடியல. கரெக்டாக இருக்குது. பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது, அப்புறம் வர்றது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. வீட்டு வேலைகள், துணி துவைக்கிறது, அது மாதிரி வந்து அந்த வேலைகள்லாம் போயிட்டுருக்கே தவிர மற்ற எந்த வீடியோவுமே எடுக்க முடியல. அதுதான் உண்மை. அதனால தான் வந்து கொஞ்ச நாளாக வீடியோஸ் போடாமல் இருந்தேன். உங்களுக்கு தெரிஞ்ச ரெமெடி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். கால் பாத வலிக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கு மட்டும் ஏதாவது ரெமெடி இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் வேணால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். கிச்சனை வந்து க்ளீன் பண்ணலாம் க்ளீன் பண்ணலாம்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் க்ளீன் பண்ணவே முடியல. நானும் ரொம்ப நாளாக வந்து செய்யணும் செய்யணும் சரி நாளைக்கு செய்வோம் நாளைக்கு செய்வோம் நாளைக்கு செய்வோம்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் செய்யவே முடியல. பட் இன்றைக்கி செஞ்சே ஆகணும், சரி ஒரு பார்ட்டாவது வேலையை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிச்சன் கவுண்டர் டாப்பையும் கிச்சன் மேலேயும் வந்து ஃபுல்லாக வந்து தொடச்சிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி முடிவு பண்ணேன். ஈவினிங் ஒரு த்ரீ ஓ கிளாக்குக்கு அப்போ ஆரம்பித்த வேலை ஃபைவ் ஓ கிளாக் வரைக்குமே வந்து வேலை போயிட்டே இருந்துச்சு. ஏன்னா வந்து ரொம்ப நாளாக வந்து க்ளீன் பண்ணாமே இருந்தது. என்ன ஆயிடுச்சுன்னா எண்ணெய் பிசுக்கு அதிகமாகிடுச்சு. எண்ணெய் அதிகமாக இருக்கனால தேய்க்கிறேன் தேய்க்கிறேன் தேய்க்கவே முடியல. அந்த அளவுக்கு அதிக எண்ணெய் பிசுக்கு. ஃபஸ்ட்டு வந்து எல்லா பாத்திரத்தையும் எடுத்து வச்சுருவோம்னு சொல்லிட்டு தான் எல்லா பாத்திரத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு, பாத்திரம்லாம் மேடையில் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் கழுவிட்டு எடுத்து வச்சுருவோம்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பாத்திரங்கள் எல்லாத்தையும் கழுவுனேன். கழுவிட்டு அந்த கேஸு அடுப்பில் மேலே உள்ள அதையும் எடுத்துட்டு அதையும் விளக்கிட்டா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்லிட்டு கவுண்டர் டாப் மேலே எதுவுமே வச்சோம் அப்படின்னா அது கஷ்டமாக இருக்கும், நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப மெஸ்ஸியாகவும் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து கவுண்டர் டாப்பை ஃப்ரீ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கவுண்டர் டாப் மேலே வந்து தட்டு ஸ்டாண்டை தவிர பாக்கி எதுவுமே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஃபுல்லாக எடுத்துட்டேன். பைப்பும் பார்த்திங்கன்னா ரொம்ப உப்பு கரையாக இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் எண்ணெய் பிசுக்கும் அதேமாரி உப்பு கரையும் தான் இருந்துச்சு. இன்றைக்கி இந்த மூணு பொருளை வச்சு தான் வந்து கவுண்டர் டாப்பும் சிங்க்கு அப்புறம் கே கேஸ் அடுப்பு மூணுத்தையும் நான் கழுவலாம் அப்படின்ட்டு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கோல்கேட் பேஸ்ட்டு, ரெண்டாவது இரும்பு ஸ்க்ரப்பர் எடுத்துக்கிட்டேன். மூணாவது பார்த்திங்கன்னா கோல மாவு இருக்குல்ல, அதுதான். நீங்கள் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது கூட அந்த கோல மாவு போட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குது, நல்லா பளிச்சுன்னு ஆகிடுது. ஒரு வாட்டி நான் பாத்ரூமே வந்து கழுவி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். க்ளீனாகவும் இருக்குது, அதேமாரி நீட்டாக இருக்குது. அது அதனால தான் வந்து ரொம்ப நாள் ஆகிடுச்சு, உப்பு கரையாக இருக்குங்கிறனால தான் நான் கோல மாவு எடுத்துக்கிட்டேன். இல்லைனா உங்கள்கிட்ட எந்த லிக்விட் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கோல மாவு தான் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து விம் லிக்யூடை வந்து தண்ணியில் போட்டு கரைச்சிட்டு அந்த லிக்யூடை வச்சுட்டு ஃபுல்லாக வந்து கவுண்டர் டாப் மேலே எண்ணெய் பிசுக்காக இருந்ததுக்கு தான் வந்து தேய்ச்சி விட்டுக்கலான்னு சொல்லிட்டு தேய்ச்சி விட்டுட்டு இருந்தேன். ரொம்ப நாளாக ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன் கவுண்டர் டாப் மேலெலாம் கழுவிட்டு. இன்றைக்கி கண்டிப்பாக க்ளீன் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு தான் எடுத்துட்டேன். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த அந்த ஸ்க்ரப்பரே வீணாக போயிடுச்சு இன்றைக்கி இந்த க்ளீன் பண்ணுறதுக்குள்ளேயே. பார்த்திங்கன்னா அவ்வளோ எண்ணெய் பிசுக்கு. நான் பார்க்குறதுக்கு வேணால் டைல்ஸு பள பளன்னு தெரியுது, பட் அந்த எண்ணெய்லாம் வந்து ரொம்ப டார்க்காக அழுத்தி தேய்க்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஃபுல்லாக மேலெல்லாம் தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு சைடு வந்து க ஃபஸ்ட்டு கழுவி விட்டுக்கலான்னு சொல்லிவிட்டு ஒரு சைடு கழுவிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணேன், ஏன்னா ரொம்ப எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப வீக் ஆகிடும். எங்கள் ஸ்க்ரப்பரே வீணாக போயிடுச்சு, அந்த அளவுக்கு அவ்வளோ ஆயில் இருந்துச்சு. ஃபுல்லாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கழுவி விட்டுட்டேன் மேலே. அதுக்கப்புறம் இன்னொரு சைடும் வந்து க்ளீன் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு தான் அந்த சைடுமே வந்து ஃபுல்லாக வந்து அதே விம் லிக்விட் தண்ணியை வச்சுட்டு ஃபுல்லாக அங்கேயே தேய்ச்சி விட்டுக்கிட்டேன். நம்ம செய்யணும் செய்யணும்னு நினச்சோன்னா கண்டிப்பாக செய்யவே முடியாது போல். நாளைக்கு நாளைக்குன்னு நினச்சிக்கிட்டு ஃபுல்லாக வந்து நான் க்ளீன் பண்ணாமல் விட்டது தப்பாக போயிடுச்சு. இதுவே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு இந்த வேலையை முடிக்கிறதுக்கு. நான் அன்றைக்கி செல்ஃபையுமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். பட் பார்த்திங்கன்னா சுத்தமாக இதுக்கே முடியல. ரெண்டு மணி நேரம் ஆச்சு. தேய்க்கிறேன் தேய்க்கிறேன் தேய்ச்சிக்கிட்டே இருக்கேன், ஆனால் வந்து சுத்தமாக இதாக மாட்டேங்குது. பையனை வச்சுட்டு வேலை செய்கிறனால வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு சைடு கவுண்டர் டாப்பை தேய்ச்சி விட்டுட்டு தண்ணியெல்லாம் இருந்துச்சு, எல்லாத்தையும் வைப் பண்ணி விட்டுட்டு நம்ம கோலமாவு வந்து நல்லா கவுண்டர் டாப் எல்லா சைடுமே வந்து போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட இது வந்து கவுண்டர் டாப்பில் வந்து அடைக்கும் கோலமாவு அப்படின்னு நினச்சா கூட அதை வந்து ஈஸியாக வந்து வைப் பண்ணி எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு வாட்டி சொந்த வீட்டில் என்ன பண்ணிட்டேன், லிக்யூடு வந்து ஆசிட் போல் அதை வந்து நான் டைல்ஸுக்கு தேய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேய்ச்சா சிங்க்கு ஃபுல்லாக வந்து கருப்பாயிடுச்சு. ஆசிட் பட்டு அந்த சிங்க்கே வீணாக போயிடுச்சு. அதனால இப்போல்லாம் வந்து இது ரெண்டட் ஹவுஸுங்கிறனால வந்து நம்ம அந்த இதெல்லாம் பண்ண முடியாதுங்கிறதுனால இதை மாரி வந்து ஈஸியாக வந்து நான் வைப் பண்ணிக்கிறேன். இது வந்து சிங்க்கு வந்து வீணாக போகாது. அதே மாதிரி பிரச்சனை இல்லாதது, நம்ம வெயிட் பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு ஏதாவது ஏதாவது டிப் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் வேணால் ட்ரை பண்ணி பார்த்துக்கிறேன். ஏன்னா வந்து அடிக்கடி வந்து உப்பு கரை பிடிச்சிக்கிட்டே இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது க்ளீன் பண்ணுறதுக்கே. நின்றுக்கிட்டு செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் பாத்திரம்லாம் உட்காந்துட்டு கூட விளக்கிடுவேன், ஆனால் ரொம்ப நாள் நின்றுக்கிட்டு செஞ்சேன் அப்படின்னா கால் வந்து ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருது. அதனாலே வந்து செய்ய முடியலை. கொஞ்ச நாளே வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான இதெல்லாம் போயிட்டுருக்கு ப்ராசஸ்லாம். அதனால தான் வந்து கண்டினியூஸாக வீடியோ போட முடியல. வெயிட் அதிகமாக இருந்தால் கூட கால் வலிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படியாவது குறைச்சி பார்க்கலாம், கால் வலிக்காமல் இருக்குதா அப்படின்னு பார்க்குறதுக்காக தான் வெயிட்டுக்கு குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம், நல்லபடியாக வந்து வெயிட் லாஸ் ஆணுச்சு அப்படின்னா உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் ஏதாவது டிப்பு வேணுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வெயிட் லாஸ் வந்து ஈஸி தான், நம்ம கண்டினியூஸாக செய்கிறதுல இருக்குது. பார்க்கலாம். நான் நியூ இயருக்கு முன்னாடியே வந்து சொல்லிடணும், செஞ்சிடணும். நியூ இயருக்கு அப்புறம் செய்யணும் அப்படின்னு எதிர்பார்த்தா கூட செய்ய முடியாது. நியூ இயருக்குள்ளே வந்து முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஃபோர் கேஜியாவது நியூ நியூ இயருக்குள்ளே வந்து இறக்கிடணும் அப்படின்ட்டு பார்க்குறேன். பார்ப்போம் நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்ட்டு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வெயிட்டை குறைச்சிட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கவுண்டர் டாப்பை வந்து நான் தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன், ஃபுல்லாக உப்பு கரையெல்லாம் போகிற அளவுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு துணியை எடுத்து அதில் வந்து தண்ணியை தொட்டு தண்ணியை தொட்டு வந்து ஃபுல்லாக வந்து எடு அந்த வைப் பண்ணி அந்த கோலமாவு எல்லாத்தையும் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு வைப்பை வச்சு தண்ணியை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு சைடு வந்து கவுண்டர் டாப்பும் ஃப்ரீ ஆகிடுச்சு. அப்போ தான் வந்து கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா வேலை செஞ்சிட்டே இருக்கும்போது பையனை அழைக்கிறதுக்காக ஸ்கூல் வேன் வந்துருன்ட்டு போயிட்டு அழைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தேன். அதுக்கு முன்னாடி வந்து சிங்க்கில் வந்து கோல்கேட் பேஸ்ட்டை போட்டு நல்லா தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் தம்பி அழைக்கலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். ஃபுல்லாக வந்து சி கோல்கேட் பேஸ்ட்டு தான் நான் எப்பொழுதுமே வந்து சிங்க் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கோல்கேட் பேஸ்ட்டு, லெமனு, அதேமாரி பேக்கிங் சோடா மூணுத்தையும் போட்டு சில்வர் பாத்திரங்கள் விளக்குனீங்க அப்படின்னா நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு இருக்கும். நான் இன்றைக்கி வந்து கோல்கேட் பேஸ்ட்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக பேக்கிங் சோடாவும் இல்லை, அதேமாரி லெமனுமே இல்லை. இன்றைக்கி கோல்கேட் பேஸ்ட்டை வச்சே வந்து சிங்க்கெல்லாம் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து ஈஸியாக இருக்குது. அதேமாதிரி உப்பு கரையும் போயிடுது, நல்லா சிங்க்கு டேப் வந்து பளபளன்னு இருக்குது. நான் எந்த ஒரு லிக்யூடுமே இதுக்காக நான் யூஸ் பண்ணவே இல்லை. ரெகுலராக வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து இது இதுதான் என் கோல்கேட் பேஸ்ட்டை வச்சு நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறது. சில்வர் பாத்திரங்களுக்கு இது கோல்கேட் பேஸ்ட் வந்து பெஸ்ட்டாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு வந்து கிச்சன் தான் வந்து ஒர்க்கு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா மழை நின்றுடுச்சு. நம்ம வந்து இப்போ செஞ்சால் தான் அதுக்கப்புறம் மழை எப்போ வரும்னு தெரியல. வெயில் அடிக்கும் போதே வந்து எல்லா வேலையும் செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தேன். ஆனால் வந்து இன்றைக்கி செல்ஃபில் உள்ள எந்த ஒரு டப்பாவுமே வந்து எடுத்து க்ளீன் பண்ணவே இல்லை. அதுவுமே வந்து ஆயில் பீஸ்க்காக தான் இருக்குது. நான் உங்களுக்கு இன்னொரு இன்னொரு வாட்டி ஷேர் பண்ணிக்கிறேன் அது எப்படி இருக்குன்ட்டு. இன்றைக்கி வந்து இந்த இதை மட்டும்தான் நான் செஞ்சேன். இதுக்கு முன்னாடி எப்படி கிச்சன் இருந்துச்சு, இப்போ எப்படி கிச்சன் இருக்குன்னு உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். ஃபுல்லாக வந்து ஒரு இடத்துலையுமே உப்பு கரை இல்லை. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நான் எந்த ஒரு இதுவுமே பண்ணல. அதேமாரி தண்ணி ஈர துணியை வச்சு தொடச்சும் விட்டுட்டேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா எண்ணெய் கரையெல்லாம் போயிடுச்சு. சிங்க்கு டேப்பையுமே க்ளீன் பண்ணியாச்சு. பைப்புமே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். அந்த அந்த பைப்பு டேப்பில் வந்து போட்டிருக்க அதையும் வந்து ஆளாக வச்சு ஊற வச்சு அதையும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அதுவும் கொஞ்சம் நீட்டாக இருக்குது. சிங்க் வந்து இந்த அளவுக்கு தான் க்ளீன் பண்ண முடிஞ்சிச்சு. வேறு ஏதாவது லிக்யூடு இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறேன். நான் இங்கே வந்து எந்த ஒரு லிக்யூடும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா முன் அனுபவம்னு ஒன்று இருக்குல்ல. போன வாட்டி சிங்க்கு வீணாக போணுச்சுங்கிறனாலே வந்து சிங்க்கில் எது போட்டு க்ளீன் பண்ணாலுமே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அதனால் வந்து சிங்க்குக்கு வந்து நான் கோல்கேட் பேஸ்ட்டே வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப் மேலே வந்து எந்த ஒரு பொருளையுமே நான் மெஸ்ஸியாக வச்சுக்கணும் அப்படின்ட்டு எதிர்பார்க்க மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பாத்திரம் கவுண்டர் டாப்பே சின்னதாக இருக்குது. அதில் வந்து நம்ம தேவையில்லாத பொருட்கள் எல்லாமே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து கவுண்டர் டாப் மேலே எதுவுமே இருக்க மா இருக்காது. கேஸ் அடுப்பு வச்சுருப்பேன், அது மாதிரி சமைச்ச பாத்திரங்கள் வச்சுருப்பேன், தண்ணி குடம் வச்சுருப்பேன். மற்றபடி எந்த ஒரு பொருளையுமே நான் வச்சில்ல. கேஸ் அடுப்புக்கு மேலே பார்த்திங்கன்னா கிடுக்கி, கத்தி, அப்புறம் நைஃபு, ஸ்பூனு எல்லாமே வந்து ஒரு இதில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். சிங்க்குக்கு மேலே பார்த்திங்கன்னா அந்த ச பாத்திரம் விளக்குறதுக்கு தேவையான லிக்யூடு, சபீனா எல்லாமே வந்து மீஷோவில் வந்து ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன். அதில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். மேலே ஃபுல்லாக தோசைக்கல் ரெண்டு மாட்டி வச்சுருக்கேன். முட்டை ஸ்டாண்டு, அப்புறம் முறம், கரண்டி எல்லாமே வந்து அந்த சைடில் எடுத்து வச்சுருக்கேன். சமைச்ச பாத்திரங்கள் எல்லாமே இந்த சைடில் எடுத்து வச்சுட்டு தண்ணி பானை வச்சுருக்கேன். கிச்சன் டூர் வந்து ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வேணால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங் மீ.